எல்லா வைத்தியத்திலையும் ரொம்ப பழமையான ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில் தான் varma kalai சிகிச்சை பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அவர்கிட்ட இருந்து தான் கற்றுக்க முடியும். யாருக்கு அந்த அளவுக்கு இப்போ டைம் இல்லை. நீங்கள் போங்க, நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு சில பேர் சொல்லலாம். புரிஞ்சுக்குங்க. நான் அந்த கார் ஓட்ட கற்றுக்கிறதுக்காக எடுக்கப்பட்ட நேரம் ஒரு மணி நேரம் தான். கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் செலவு பண்ணுறாங்கிறது முக்கியம் இல்லைங்க. என்ன கேட்டால் அதிகமாக இல்லைங்கிறத விட இல்லை. இது தெரிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் சொந்த முயற்சியில் என்ன எவ்வளோ வேணாலும் கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டதுக்கப்புறமா நீங்கள் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடும். நாம் உயிர்ப்பிப்பதற்காக பல்வேறு முயற்சிகள் செய்து வருகிறோம். வாழ்க வையகம். நண்பர்களே, varma kalai நீங்கள் கற்றுக்கணுமா? அஞ்சு நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பு. செப்டம்பர் மாதம் பதினாறு முதல் இருபது வரை, ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை ஆன்லைன் வகுப்பில் கற்றுக்கங்க. அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஆழியாரில் ஒரு இயற்கையான சூழலில் வந்து நேரடியாக ஒரு நாள் கற்றுக்கங்க. varma kalaiயை நீங்களும் கற்றுக்கொள்ளலாம். அதாவதுங்க, எல்லா வைத்தியத்திலையும் ரொம்ப பழமையான ரொம்ப அருமையான ஒரு கலை varma kalai. இந்த varma kalaயிலிருந்து தான் எல்லா வைத்தியங்களும் வந்திருக்கு. அச்சு அக்குபஞ்சர் ஆகட்டும், ஹஸ்திக்கட்டாகட்டும், எல்லாமே எந்தெந்த பயிற்சியெல்லாம் இப்போ நம்ம சிகிச்சையின் பேரில் கொடுத்துட்ருக்காங்களோ இது எல்லாத்துக்கும் அம்மா varma kalai. இந்த varma kalai ஆல்மோஸ்ட் அழிஞ்சு போச்சு. இப்போ என்ன கேட்டிங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டில் நிறையா ஊர்லேருந்து எனக்கு இமெயில் பண்ணுவாங்க, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைன்னு. அப்போது varma kalai தெரிஞ்ச ஒரு நபரை நான் அறிமுகப்படுத்தணுன்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தாங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க பல பேர் சரியில்லை. ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில் தான் varma kalai சிகிச்சை பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஏன் இந்த varma kalai அழிஞ்சு போச்சுன்னு கேட்டிங்கன்னா, காரணம் ஒன்று, கட்டணம். இந்த வறுமலை varma kalai கற்றுக்கிறதுக்கு அதிகமாக ஃபீஸ் இருக்குது. ரெண்டாவது டியூரேஷன், காலம். ஒரு ரெண்டு மூணு ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் ஒரு குருநாதர்கிட்ட போய் அவர்கிட்ட இருந்து தான் கற்றுக்க முடியும். யாருக்கு அந்த அளவுக்கு இப்போ டைம் இல்லை. மூணாவது ஆசிரியர். முழுமையாக தனக்கு இருக்கும் அறிவை கற்றுக் கொடுக்க அந்த மனமில்லாத ஆசிரியர்கள். இந்த மூன்று காரணத்தினால தான் varma kalai இப்போ இல்லாமல் போச்சுங்க. ஒன்று, ஆசிரியருக்கு கற்றுக் கொடுக்கிற எண்ணம் இல்லை. ரெண்டு, ரொம்ப அதிக காலம் தேவைப்படுது. மூணு, கட்டணம் உயர்வாக இருக்குது. இதனால தான் இந்த varma kalai இப்பொழுது அதிகமாக இல்லை. என்ன கேட்டால் அதிகமாக இல்லைங்கிறத விட இல்லை. எனவே மீண்டும் இந்த varma kalaiயை நாம் உயிர்ப்பிப்பதற்காக பல்வேறு முயற்சிகள் செய்து வருகிறோம். அதில் தான் இந்த வகுப்பு, ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பில் வர்மக்கலையை கற்றுக் கொடுப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் வர்ம ஆசான் ரமேஷ் பாபு அவர்கள். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை, திங்கள் முதல் வெள்ளி வரை, மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை ஆன்லைன் வகுப்பு. அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஆழியாறில் ஒரு இயற்கையான சூழ்நிலையில் நிஷ்டை அப்படிங்கிற இடத்துல ஒரு முழு நாள் வகுப்பு. இந்த ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பும் ஒரு ஒரு நாள் நேரடி வகுப்பும் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வர்மக்கலையை நீங்கள் கற்றுக்கொண்டு நீங்கள் சிகிச்சை கொடுக்கலாம். ஆமாங்க, உடனே சில பேர் கேட்கலாம், ஏங்க வர்மக்கலை கற்றுக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகுங்கிறாங்க, அது எப்படி அஞ்சு நாள் ஆன்லைன் வகுப்பு ஒரு நாள் நேரடி வகுப்பு அப்படி சொன்னால் கற்றுக்க முடியுமா? நீங்கள் போங்க, நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு சில பேர் சொல்லலாம். புரிஞ்சுக்குங்க. அதாவது உங்களுக்கு ஒரு தத்துவத்தை புரிய வைக்கிறேன். அதாவது டியூரேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிற காரணத்தினால இது யாருமே கற்றுக்காமல் இருக்கிறனால குறைந்த நேரத்தில் எப்படியாவது சொல்லி கொடுத்து அதை ஒரு அந்த வர்மக்கலைக்குள்ளே எல்லாத்தையும் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நமது நோக்கம், முதல் நோக்கம், புரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது ஒரு தத்துவம் சொல்கிறேன். நான் வந்து இப்போ கார் ஓட்டிகிட்டு இருக்கேன். கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக நான் கார் ஓட்டிகிட்டு இருக்கேன். நான் அந்த கார் ஓட்ட கற்றுக்கிறதுக்காக எடுக்கப்பட்ட நேரம் ஒரு மணி நேரம் தான். எனது நண்பர் ஒரு ஒருவர் ஒரு நாள் வந்து காரில் சொல்லி கொடுத்தார். இதுதான் கிளச்சு, இதுதான் கீரு, இது ஆக்சிலேட்டர் சொல்லி கொடுத்தாருங்க. எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு மணி நேரங்க. நான் ஒரு மணி நேரம் கற்றுக் கொடுத்த திரும்ப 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 ப்ராக்டிஸ் பண்ணனால நான் கார் ஓட்ட கற்றுக்கிட்டேன். நல்லா புரிஞ்சுக்கங்க. நல்ல திறமையாக இருக்கிற ஒருத்தருக்கு கற்றுக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். அதை திரும்ப திரும்ப பயிற்சி செய்யும் பொழுதுதான் கைவல்யம் ஆகும். அந்த மாதிரி தான் வர்மக்கலை கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் செலவு பண்ணுறாங்கிறது முக்கியம் இல்லைங்க. நீங்கள் அதுக்கப்புறம் எந்த எவ்வளோ நேரம் அதை பயிற்சி பண்ணுறீங்க அப்படிங்கிறதா முக்கியம். இப்போது நம்ம நிறைய வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அஸ்திக்கட்டு பயிற்சி, முத்ரா பயிற்சி, ரேக்கி, பிராணிக் ஹீலிங், மலர் மருந்துகள், இந்த மாதிரி நிறைய வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். இதில் கலந்துக்கிறது முக்கியம் இல்லைங்க. கலந்துக்கிட்டவங்க இப்போ மலர் மருந்து கற்றுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு நாள் ஆன்லைன் கிளாஸ் அவ்வளோதான். கற்றுக்கிட்டதுக்கப்புறமா நீங்கள் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடும். அடுத்த நாள்லேருந்து ஒவ்வொருத்தரை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கக்கிட்ட பேசி கற்றுக்கிட்ட விஷயத்தை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது தான் உங்களுக்கு அது கைவல்யம் ஆகும். எனவே நல்ல திறமையாக நீங்கள் கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இருந்தால் அஞ்சே நாள் ஆன்லைன் கிளாஸ்லேயும் ஒரு நாள் நேரடி கிளாஸ்லேயும் கவனம் முழுவதும் வச்சு பொறுமையாக நோட்ஸ் எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த பேசிக் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நீங்கள் நீங்களாக யூடியூப் பார்த்துக்கலாம், நீங்களாக புக்கை படித்து தெரிஞ்சுக்கலாங்க. புரிஞ்சுக்கங்க, இது வந்து பேசிக், இது தெரிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் சொந்த முயற்சியில் என்ன எவ்வளோ வேணாலும் கற்றுக்கலாம். எனவே வர்மக்கலை அழிந்து கொண்டு வருகிறது. அதை மீண்டும் நாம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் வர்மக்கலை வகுப்பு. ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பு.
செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை varma kalai ஆன்லைன் வகுப்பு. அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஆழியாரில் நேரடி வகுப்பு. இந்த வகுப்பை நடத்துபவர்கள் வர்ம ஆசான் கணேஷ் பாபு அவர்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் மூவாயிரம் ரூபாய், சர்டிஃபிகேட் கோர்ஸ். எனவே நண்பர்கள் கலந்து கொள்ளுங்க. ஏற்கனவே acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, homeopathy, மலர் மருந்து, ஆங்கில மருந்து, இந்த இந்த மாதிரி மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க இந்த வகுப்பு கலந்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா சில பாயிண்ட்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ இதையும் நீங்கள் சேர்த்து ஒரு நோயாளிக்கு சிகிச்சையாக கொடுக்கும் பொழுது அந்த நோயாளி சீக்கிரமாக குணமாவாங்க. புரிஞ்சுக்குங்க. நிறைய வைத்தியம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நோயாளி அப்ரோச் பண்ணிங்கன்னா எந்த நோயாளிக்கு எந்த வைத்தியத்தை எந்த மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அதனால் சிறந்த வைத்தியராக இருக்கணும்னா நிறைய வித்தைகளை கற்றுக்கணும். ஒரே ஒரு வைத்தியத்தை மட்டும் கற்றுக்கிட்டு சிகிச்சை கொடுக்குற ஒரு வைத்தியரை விட நிறைய சிகிச்சை கற்றுக்கிட்டு ஒரு வைத்தியம் கொடுக்குற சிகிச்சை கொடுக்குற ஒரு சிகிச்சையாளர் சிறப்பாக அவர் புரிஞ்சுக்கிட்டு அந்த நோயை குணப்படுத்துவார் அப்படிங்கிறது ஒரு விஷயம். எனவே varma kalai வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனடாமி தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் மூவாயிரம் ரூபாய் செலுத்தி ஆன்லைனில் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். நீங்கள் ஆன்லைனில் இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் வகுப்பில் புக் பண்ண தெரியாத நபர்கள் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணி கலந்துக்கங்க. varma kalai கற்றுக்கொள்ளுங்கள். அழிந்து போகும் இந்த varma kalai யை மீண்டும் நாம் உயிர்ப்பிப்போம். இப்படிக்கு healer baskar.